தொடர்கிறது. பாகம் 1 பாக்கம. இதை பார்க்காதீங்க, லிங்க் கீழே. இதை கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த தேவாலயத்தில் நடந்தது தெரிஞ்சுக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மையிலேயே அதிசயம். வரலாற்று புத்தகங்களில் இல்லாத தகவல். ஒரே ஒரு பிரார்த்தனை, வாழ்க்கை மாறிய சம்பவம். இந்த ஆலயத்தை பார்த்தால் காரணம் தெரியும். அறிவியல் கூட விளக்க முடியாத சம்பவம். இன்றும் நடக்கும் அதிசயம். 2000 வருடங்களாக மாறாத நம்பிக்கை. கண்ணீருடன் சொன்ன சாட்சி. ஒரு பிரார்த்தனை, ஒரு தீர்வு. அடுத்த வீடியோ எந்த தேவாலயம்? முழு வரலாறு வேணும் காமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஆமென் என்று கொமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் சென்ற தேவாலயத்தை கொமெண்ட் இல் சொல்லுங்கள். இயேசு சிலுவையின் ஒரு பகுதி உள்ள தேவாலயம் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற கடற்கரை கிராமமான மணப்பாட்டில் அமைந்துள்ளது. புனித சிலுவை தேவாலயம், ஹோலி கிராஸ் சர்ச். இது இயேசு கிறிஸ்துவின் உண்மையான சிலுவையின் ட்ரூ கிராஸ் ஒரு பகுதியை கொண்டிருப்பதால் ஒரு முக்கிய புனித யாத்திரை தலமாக விளங்குகிறது. பல பகுதிகளிலிருந்தும் மக்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். முதல் 2 பாகம் பிடிச்சு இருக்கா? இன்னும் சில நிமிடங்களில் அடுத்த பாகம்.